வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு நாலரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இது கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. தமிழ்நாடு கேரளா பார்டர். ஆக்சுவலி தமிழ்நாட்டிலேருந்து ஜஸ்ட்டு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குதுங்க. கேரளா ரிஜிஸ்ட்ரேஷன் வரும். தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டே கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குது. சுற்றிலுமே தமிழ் ஆளுங்க தான். லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லைங்க. Document English document. இந்த பூமியில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து மாமரம் இருக்குதுங்க, பெரிய மாமரமே. அது இல்லாமல் ஃபுல்லாமே தென்னந்தோப்பு. அணிமரம்னு சொல்லுவாங்க, அது மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது மரம், ஒரு முப்பத்தஞ்சு வயசு மரம் இருக்கும். மீதி இருக்கிற மொத்த மரமும் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு மரம் தாங்க. பன்னெண்டு பதிமூணு வயசு மரம் தான். எல்லாமே கன்று மரம் தான். சுத்தமான நாட்டு மரங்க, ஹைப்ரிட் எதுவும் கிடையாது. ஒரு கிணறு, நல்ல ஜலமூலையில் வாஸ்து பிரகாரம் கிணறு இருக்குதுங்க. ஃப்ரீ ஈபியோட நாற்பது அடி ஆழத்தில். ஃபுல்லாமே ட்ரிப் இரிகேஷன் தான். அதனால் பெருசாக மெயின்டெனன்ஸ் எதுவும் இல்லைங்க. மொத்தமும் ட்ரிப் இரிகேஷன் தான் போட்டிருக்காங்க. நல்ல ஈல்டு உள்ள நாட்டு தென்னை மரம் தான். பூமி வடக்கு செருவு பூமிங்க. நல்ல வாஸ்துப்படி உள்ள பூமிங்க. பஞ்சாயத்து ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு நூறு அடி தூரத்தில் பூமி இருக்குதுங்க. பஸ் ரோடு ஜஸ்ட் வந்து ஒரு கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கி அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா விலை குறையும். ரொம்ப குறையாது, ஒரு மூணு ரூபா நாலு ரூபா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு ஏக்கருக்கு. மற்றபடி நல்ல வருமானம் வரக்கூடிய பூமி. வருஷத்துக்கு மாதத்துக்கு இன்கம் பார்த்தீங்கன்னாக்கி ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வருங்க. கல் இறக்குவாங்க, இது கேரளாங்கிறதுனால. ஸோ ஒரு மரத்துக்கு தொள்ளாயிரரூவா வரைக்கும் கல் இறக்கிறதுக்கு வாடகை கொடுப்பாங்க. ஒரு மரத்துக்கு மாதமானால் தொள்ளாயிரரூபா கொடுப்பாங்க. நூறு மரம் இறக்கணும் அப்படின்னாலே பார்த்துக்குங்க தொண்ணூறாயிரரூவா ஆச்சு. மாதமான டான்னு கையில் வந்துடும். அது இல்லாமல் பேலன்ஸ் மரத்தில் தேங்காய் போடுவோம். எப்படி போனாலும் ஒரு லட்சத்தி முப்பதுலேருந்து நாற்பதனாயிரரூவா வரைக்கும் இன்கம் வரக்கூடிய ஒரு பூமிங்க. நல்ல தண்ணி சௌகரியத்தோடு இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல விலைக்கு முடிச்சு கொடுக்கலாம். ரொம்ப நன்றி. Thank you.